ராசாத்தி உன்னை எண்ணி
ராப்பகல்லாம் கண் விழிச்சேன், ராப்பகல்லாம் கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். ராப்பகல்லாம் கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். ஏ ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல்லாம் கண் விழிச்சேன், ராப்பகல்லாம் கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். ராப்பகல்லாம் கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் பூத்த பூவா,
செவந்தி பூவா மன்னார் குடியில் பூத்த பூவா.
மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் பூத்த பூவா, மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறிக்குழம்பு வாங்கி வந்தேன். மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறிக்குழம்பு வாங்கி வந்தேன். ஏ ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன்.
ராசாத்தி
சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம்,
தீர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம்.
சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம். ஏ ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன்.
ராசாத்தி
ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். இருந்த கூட்டத்தை யாரா விரட்டி விட்டது?
யாருன்னு தெரியலையே.
சித்திரத்தெல்லாம் மாதிரி கூட்டம் இருந்துச்சு. இப்போ என்னமோ வண்டி உள்ள என்னமோ கட்லா மீன் ஏற விடுற ஆள் மாதிரி உட்காந்துருக்கீங்க. நான் சாதாரண ஆள் கிடையாது. என்னை பார்க்குற ஆளுக்கு பூரா பாண்டி உள்ள ஆட்டு மண்டை வாட்டுவேன்னு நினைப்பீங்க. கிடையாது. இந்த உலகத்திலேயே பெருங்கொண்ட குடும்பம் எங்கள் குடும்பம் தான்.
ஓஹோ,
எங்கள் அப்பா வேறு நம்பிராஜே. ஒரு அஞ்சு வருஷமா மேடைக்கு வர்றதில்லை. எங்கள் அப்பா
என்ன காரணம்?
லீவு போடலன்னே. நம்பிராஜே ஒரு வாட்டு ரெண்டு வாட்டு பாடலாம். நீ சங்கத்தில் ஏறுறதுலேருந்து வேலையும் பாடி இங்கேயும் பாடுறாங்கடா.
தவறி போகல, தவளை வாங்க போயிருக்காங்க. எங்க ஆத்தா நங்கை மோகினி, எங்க ஆத்தாவை எங்க அப்பயும் சித்திரவதை படுத்திருக்கேன்.
அந்த அம்மா ஏன் வர்றதில்ல?
அதுக்கு வந்து இப்போ நூறு நாள் வேலை நிறைய பிஸி எங்க அம்மா.
ஓஹோ.
அதனால அட்டவதியம்னால அங்கே பதிஞ்சுக்கிட்டே படுத்துக்கிறாங்க. நங்கை மோகினி ஏழு உள்ள எங்களுக்கு.
ஏ அப்பா, அதே விளையாண்டுருப்பாங்க போல.
ஏழு பிள்ளையா? உங்க அப்பா அதே வேலையாவே இருந்திருக்காரோ?
ராசு, நீ நல்ல மிருதங்க சக்கரவர்த்தி, தேவையில்லாததுதான்.
என்னங்க அப்படி சொல்றீங்க?
எவ்வளவு பெரிய குடும்பம் எங்க எங்க குடும்பம். இதே வேலையாத்தான் உங்க அப்பையும் தெரிவானா நக்கல் தாண்டா.
இல்லைங்க, வேற வேலையே போகாம இதே வேலையை பார்த்தாரா? ஏழு பிள்ளைய வரிசையா பிறந்திருக்கு
இதே வேலை கிடையாது, வேலையே எங்க அப்பாவுக்கு இதே.
எப்படி சொல்றீங்களா?
ஏழு உள்ள வந்துட்டு எட்டாவது பிள்ளைக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். எங்க அம்மா முறுக்கு புளியில கட்டையை வச்சு அடிச்சதுனால இப்ப முச்சந்தில ஒத்த அதை வச்சுட்டு மண்டையில படுத்து கிடக்கேன். எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலப்பா.
அதனாலதான் வர்றதில்ல.
கல்யாணம் ஆகலையா?
எங்க அப்பாட்ட கேட்டேன், எப்பா ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைங்கப்பா, என் வயசு பையில பூரா கல்யாணம் பண்ணி அவன் பிள்ளைய பூரா காலேஜ் படிக்கிறது பாருங்க.
ஓஹோ
எங்க அப்பா சொன்னாரு, தாயமங்கலத்துக்கு அங்கிட்டு ஒரு சின்ன கிராமமா, அதுல யாரோ வெயில் படாமையே நர்சிங் படிச்ச பொம்பளை,
ஓ
அப்புறம் நான் நல்ல வேலை தானே?
ஆனா அழகுன்னா அழகு, அப்படி அழகா. ஆனா போய் பார்த்துட்டு வந்தாங்க. நான் அன்னைக்குன்னு விவசாய நேரம் கூலம் ஏற்ற போயிட்டேன்.
ஓ
எங்க அப்பா எங்க அம்மா வந்தே போனாங்க. போட்டா கொண்டு வந்தாரு. எங்க அப்பா அப்படியே கோமணத்துக்குள்ள வச்சவர் அப்படியே கம்மாயில குதிச்சுட்டாரு. போட்டா ஊறி போச்சு.
ஆஹா
நான் பார்த்ததுல அந்த என் பொண்டாட்டிய. ஆனா ஒரே விஷயம், என் கல்யாணத்துக்கு நீங்க எல்லாரும் வந்துடணுமே.
ரெடி பண்ணிட்டீங்களா?
கல்யாணம்
எப்ப
நான் அவ்வளவுதான், ஒரு வாரத்துல
பத்திரிக்கைலாம் அடிச்சிட்டீங்களா? ஏன்
ஒல்லி கண்ணீர் அஞ்சலி போசிட்டேன்.
என்னங்க இவ்வளவு தூரம்?
இல்ல வாழ் போசிட்டேன். ஏன்னா அவ்வளவு தூரத்துக்கு மக்கள் தான் எல்லாரும் வந்துடணும் கல்யாணத்துக்கு.
ஓஹோ.
என் பிள்ளைக்கு என் பொண்டாட்டிக்கு எனக்கு தலைப்புல வந்துச்சுன்னா கருப்பு சாமின்னு தான் பேர் வைப்பேன். ஏன்னா கருப்பு சாமி குலசாமி அதானே.
என்ன காரணம்? அப்படியா?
இருபத்தி ஏழு கடா வெட்டினேன் மொட்டை எடுக்கும் போது. போன வருஷம் அன்பாளையத்தில் வெட்டினேன் இல்லை, எனக்கு என் பொண்டாட்டிக்கு பிள்ளை வந்தால் முப்பத்தி ஏழு கடா வெட்டுவேன்.
ஐயா
அவ்வளோ சந்தோஷத்துல இருக்கீங்க.
ஆனா அவன் அழக ஒரு நாளைக்கு பார்க்கணுமா, நடைய ஒரு நாளைக்கு பார்க்கணுமா? எங்க அம்மா புகழ்ந்து தள்ளு.
ஓஹோ.
யார் அந்த நரச?
அவளை கூப்பிடுவேன்.
கூப்பிடுங்க பாப்பா.
அவ பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
சூப்பு.
ஆஹா, சூப்பு. ஆ
அவ ஆத்தா ஆட்டுக்கால் சூப்பு குடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே வயிற்று வலி வந்துருச்சான்.
ஓஹோ,
அதுல பிறந்ததுனால சூப்புன்னு வச்சிருக்காங்க.
சூப்புன்னு பேர் வச்சிருக்காங்க.
சூப்பு கண்ணே சூப்பு. என் பொண்டாட்டி அழகுல மயங்கி நான் கல்யாணம் பண்ணா நான் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டேன்.
அவ அவளை அழகா அவ மடியில படுத்துட்டே நான் சாப்பிடுவேன். அதே மாதிரி நாடகத்துல வரமாட்டேன்டா பிரயாசு, நீ கொடுத்த நாடகத்துல வேற பப்பனம் போட்டுக்கப்பா, நான் கல்யாண நாடகம்.
அப்படியா?
என் வருங்கால மனைவி வந்துச்சான்னு நினைக்கிறேன்.
நங்கை மோகினி மாதிரி தெரியுது.
என்ன வேற மாதிரி குத்துது, பாட்டில் கிட்டில் பிறக்கிற முண்டையா என்னன்னு தெரியல. சோப்பு சோப்பு, ஏ இருடா, பொம்பளை அழு எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இதே உன்ட்ட உள்ள கெட்ட வழக்கம். இருடி என் தங்கம். பிரயாசு எப்படி என் வீட்டுக்காரம்மா?
ஐயோ அப்பா பார்க்க சகிக்கல.
என்னடா ஒரு மாதிரியா சொல்றிய?
இல்லை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்காங்கன்னு சொல்றேன்.
அழகா இருக்காங்களா?
ஆ அழகா இருக்காங்க.
டன்.
எப்போ முதலிரவு?
டோட்டல் இந்தியாவே தப்பு பண்ணிடுச்சாடா. அடடடடடா.
என்ன மச்சான்
என்ன வாய்ஸ்! ஆஹா,
சரி, எது ப்ரெஷர் மாத்திரை எது போட்டிருக்கியாடா பேக்கில்?
ஏன்
இது எந்த காட்டு முட்டாடா? அம்மா எனக்கு நீங்க சின்னம்மா வேணும்மா.
ஆஹா, சின்னம்மாவா?
என்ன வர்றீங்க வர்ணிச்சிங்க?
களவாணி பயலே, கண்ட இடத்தெல்லாம் கும்பிட்டு விழுகுவ. எது கும்பிட்டு விழுகுற? செய்யறேன் செஞ்சு விட்டு காலில் கும்பிட்டு விழுகுற.
என்ன செஞ்ச?
என்ன செஞ்சையா? அன்னைக்கு என்ன செஞ்ச? நான் வேணாம் வேணாம்ட்டு எங்கள் வீட்டில் ஒருத்தர் இல்லாத நேரம் வந்து பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ காலில் கும்பிட்டு விழுகுற.
ஏன் கையில ட்ரில் போடுற?
தொடாத,
ஏன் சரங்கா?
சும்மாவே மூணு மாசம் முழுகாம இருக்கேன்.
கொடுமையை நான் எந்த கண்ட்ரியில போய் சொல்றது?
ஏங்க முதலிரவு நடந்துருச்சா உங்களுக்கு?
மூணு மாசம்.
மூணு மாசங்கிறாங்க.
பிராசு, தீபாவளிக்கு ஓவர் சரக்கு சாப்பிட்டேன், சைடிஷ் கிடைக்கலன்னு இது வீட்டுக்கு போனேன்.
என்னாச்சு? ஆ ஆ
இது உள்பாவடையோட படத்து கிடந்துச்சு. இதை பார்த்தாலே காட்டுக்கோழி பிரேம் மாதிரி தெரிஞ்சிச்சு.
ஐயா,
சாப்பிட்டேன்.
ஆனா அன்னைக்கு என்ன என்ன சொன்னேன்?
ரெண்டையும் சாப்பிட்டியா?
என் பக்கத்துல வந்தோன்னா மறிக்குழந்து வாசமா அடிக்குதுன்னு சொன்னேன். என் காலை பார்த்துட்டு மடல் வாழ தொடை இருக்க மற்ற ஒன்று அதில் இருக்கே.
நீ பாடும்போது எனக்கு அப்படியே செந்தட்டியை குழச்சிக்கிட்டு அப்புறம் மாதிரி இருக்கு. மயிலு மகளே வா.
வா தொடாத
ஏ நாட்டில் இந்த மாதிரி பொம்பளை கிடைக்காம நிறைய பேர் தெரியாவா? வசதிக்கு இல்லாட்டாலும் அசதிக்கு பண்ணி டச் பண்ணிக்கிறேன்.
போ மச்சான்,
ரொம்ப குரட்டாத செகுலு திருக்கி அரைஞ்சு விடுவேன். அப்புறம் சோப்பு வா சோப்பு.
தொடாத.
நம்ம குழந்தை வயிற்றுல வளருதாடா?
அம்மா
ஏய், எலும்ப முறிச்சு கூடாத.
ஐயோ பல்லுக்கிட்ட கீறி விட்டானே.
செல்லம்மா
பல்லுகிட்ட கொடுக்குறியா? அந்த இடலுக்கு அதுக்கு கேப்புக்கு அதுக்கு கப்புதப்பா கப்புது.
செல்லம்மா போடா வாடான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு
செல்லமா மைத்த புடுங்கின மாட்டு விரைத்திரி முட்டை ஏன் குடிய கிடக்கிறதுக்கு இத்தனை பொட்டு வச்சிருக்கேன். ஏத்தா இங்க வாரகத்தான் தெரியுது மொசரைக்கு எத்தனை பொட்டு வச்சிருக்கு பாரு.
ஏ அப்பா,
அண்ணே நீங்க பாத்தீங்கன்னு பன்னெண்டு நாளைக்கு உங்க பொண்டாட்டி நினைப்பே வராது.
திருஷ்டி
அது மூஞ்சிய பாருங்க அண்ணே, இருதலை முடி மாதிரி.
திருஷ்டி படக்கூடாதுங்க.
மச்சான்.
ராசு அண்ணே வெளிநாடு போய் நம்ம குடும்பத்துக்கு நான் சம்பாதிச்சுட்டு வரேன் உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு.
அண்ணே அண்ணே ஐயா ஐயா வேணாம்ண்ணே, நான் வெளிநாடு போயிட்டு வரேனே, நீங்களே அத்தாச்சியை பார்த்துக்கங்கண்ணே.
நீ கட்டிக்கடா. அவனால உள்நாட்டுல இதை பார்த்துட்டு இருக்க முடியல.
ஏ மச்சான் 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 மச்சான்,
சைக்கிள
கை காலெல்லாம் ஒடிச்செறிஞ்சிருவேன் மயிர் மகனை. என்ன மச்சியா அவனை போட்டு புடுங்கினேன்.
அண்ணன் பொண்டாட்டி அண்ணி மாதிரி அம்மா மாதிரி எங்களுக்கு.
இன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு சொல்லாத. புடுங்குனேன் புடுங்குனேன்னு
அதே எந்த தலைவாணியில இருந்து இந்த சேலையை உருவச்சுன்னு தெரியலடா. அது காலை பாருங்கப்பா.
நீ தானே ஆசையா எடுத்து கொடுத்த.
இந்த கம்மாயில தெரியுமில்ல முருகா, முக்குளிப்பேன் முக்குளிப்பேன் காலை மாதிரி. அது மூஞ்சி நட்டுவா களி மாதிரியே இருக்கு. எனக்கு ஒரு மாதிரி எனக்கு உமட்டுதாடா.
ஓ
அப்புறம் அன்னைக்கு சொன்னா அப்படியே மல்லிகைப்பூ இட்லி மாதிரி,
உன் மகன் மூத்தவனை தூக்கிட்டு போறேன்.
மல்லிகைப்பூ இட்லி மாதிரி.
ஏய், தண்ணியை போட்டு நக்கு நக்கு நக்கி போட்டு இப்ப வந்து என்ன குறை சொல்றியாடா?
ஏ விடுறா
நான் முண்டா பயல.
கண்ணே.
மச்சான்
ஐயா என்ன மயத்தை திணிச்ச குத்துது. ஐயா விடுறா. விடு. ஏ விடு விடு.
விட மாட்டேன்.
அடே ஜாக்கெட்டுக்குள்ள என்ன மயத்தை வச்சான்னு தெரியல, முழுக்கு முழுக்கு குத்துது. எது பீர் பாட்டில் எதுவும் உடச்சு வச்சிருக்க?
சாக்கடைக்குள்ள போய் என்ன அப்புறம் நான் காசு கூட வைக்கல, எடுத்துட்டு வரலையே.
ஏய் ரொம்ப குரட்டாத, முன்னூத்தம்பது சம்பளம் தர மாட்டேன். அப்புறம் வா அந்த குழந்தைய கரைச்சிரு சூப்பு.
ஓ அப்படி சொல்லாத மச்சான்.
கான் பர்த்தா ஹே குழந்தை ஹே கருத்து ஹே.
என்னடா ஹிந்தியில பேசுற?
அதை கலைச்சிரு. என் குடும்பம் கௌரவமான குடும்பம்.
உச்சிமாடி காளியாத்தா நீதான் பார்க்கணும்.
பார்த்ததுனாலதான் இந்த லட்சணத்துல இருக்கு. கலைச்சிரு சூப்பு.
முத முத வாரிசு பிறக்க போகுது, அப்படியே தூக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து தாலாட்டு பாடணும்.
முத நீ கர்ப்பமாயி ஆஸ்பத்திரிக்கு போவே இல்லை.
என் கண்ணே நீ உறங்கு, என் காலகத்து மயிர் ஒடுங்கு.
ஏது மயத்தை பிடிங்கிட்டால. அண்ணே எல்லாரும் நல்லா பாருங்க, என் பொண்டாட்டி மாசமா இருக்காங்க. இதுக்கு வயிற்று வலி எடுத்ததுக்கு அப்புறம் பத்து மாசம் கழிச்சு நான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போவேன். டாக்டர் வந்து நிப்பி அருவாளோட இதுக்கு குழந்தை டாக்டர் செத்துருவேன் தள்ளி வடக்கு வடக்குன்னு உதச்சு. ஏன்னு கேளு, அதுக்கு கீரி பிள்ளை மாதிரி தான்.
ஓ
டாக்டர் பார்த்துட்டு ஆஸ்பத்திரியே வித்துட்டு நீ பிறந்துட்டாலும் வெள்ளாட்டம் முழுக்க செய்திதான்.
ஏய், பொண்டாட்டி மாசமா இருக்குன்னா நல்ல கிட்ட எடுத்து கொடு, வாங்கி கொடு.
நல்லது எங்கிட்டா கொடுக்க, அதே கெட்டதானடா. அது அது கூந்தலை பாருங்க தாத்தா,
எவ்வளவு அழகா இருக்கு.
அவங்க மாட்டலை பாருங்க, மாட்டல் அவங்க நட.
நீ எடுத்து கொடுத்ததானே?
நான் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிச்சு
ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சா?
முடிஞ்சிச்சு.
இப்ப என்கிட்ட சொல்லவே இல்லை.
இது போஸ்ட் அடிச்சா ஒட்டுவாங்க.
இப்ப என்னை ஏமாத்துனியா?
என்னை மறந்துடு சூப்பு, எப்படியாவது ஒரு கடமாட்டில் தவி உன் குடும்பத்தை நடத்து.
என் உசுரே போனாலும் உன்னை மறக்க மாட்டேன், உன்னை விடவும் மாட்டேன்,
ஏதாவது ஜோசியர் சொன்னார், என் கிழ என்னை விட்டு விலகாது.
விலகவே விலக மாட்டேன்.
என் மூத்தவடிய உன் அக்காவை பார்க்குறியா?
அவ்வளவுக்கு நான் பார்க்க
ஏ ரொம்ப சலிக்காது. ஆயிரம் தான் இருந்தாலும் நீ ஒரு வீட்லயே ஒரு ஸ்டவ் பற்ற வைக்கிறவ. கூப்பிடவா?
ஸ்டவ் கம்பியை பிடிங்கி எரிஞ்சு விடுவேன்.
உன் பேரு சூப்பு, அவ பேரு கிளிப்பு. கிளிப்பு பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு.
அது யாரு?
அது சென்னையா இருக்கு. சரி, அதனால பிரச்சனையா இருக்கு.
அது யாரு? இங்க என்ன வேலை?
ஏன் அங்க தெரிஞ்சுன்னா போய் வர போட்ட போறியா?
காயாட்டியில் போகலாம் பக்கத்துல. ஐயா துரைப்பாண்டி அவர்கள் எனக்கு இருநூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் குடும்பத்தாரும் நன்றி, நன்றி எழுந்த வணக்கம்.
போய் அந்த இரநூறுவாய்க்கு நல்ல ஜாக்கெட்டை எடுத்து போடு. அது மூத்திர கவுச்சி அடிக்கிறாரு.
மாமா அது யாரு?
இதுதான் சூப்பு.
சூப்பனா யாரு?
இதை சூப்புனதுனாலதான் மூணு மாசம் முழுகாம இருக்கும்.
இதே அவருக்கு
ஏய் உங்க அக்கா
யாருக்கு அக்கா? எப்படி அக்கா?
என்னடி என்ன நொணக்கம் நொணக்கம்?
அக்கா வணக்கம்.
சரியான நீ பெரிய அறத்தர கதாத்த இருப்பவருக்கு என் புருஷன் கிட்ட உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்குன்னா போய் பனைமரம் தென்னை மரத்துல ஏற வேண்டியதானே? அங்க இருந்து வந்துட்டு என்னைய மரியாதை
குழந்தை ஏதாவது ஆயிராம.
ஏன்டி கருவா முண்டை நீந்தா முகரைய பாரு, முகரைய. உன் முகரையில முழிச்சிட்டு போனாலும் அப்படியே.
ஏன்
ஏண்டி அவர் இருக்கிற அழகுக்கு நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டியா?
ஏன் என்ன
அவருக்கு ஏத்த ஜோடி நான் தான்.
என்ன அழகுல கொடுத்தது?
இங்க பாரு
உன்னை காட்டி நான் என்ன அழகுல ஒருத்தது? என் காலில் ஒருத்தனா
எம்மா, தயவு செய்து உன் காலை காட்டாத, எனக்கு ஜுரமே வந்து.
எதுலடி ஒருத்தலா இருக்க? காலில் ஒருத்தலா, என் கையில ஒருத்தலா, என் மண்டையில ஒருத்தலா?
அடி போடி, எத்து பண்ண முண்டை போடி.
நீ அண்ணிட்டு அப்புறம்
அத்தான்
என்ன அத்தையா நல்லா நல்லா வாயில வந்துடும். அத்தையா நொத்தையான்னு தொடாத,
சூப்பு.
சூப்பர்.
நீ தொடாத, நீ தொடும் போது அப்படியே நெருப்பு குழியில குத்துற மாதிரி இருக்குது.
இங்க வாங்க அத்தான். அவளை எப்படி நீங்க கல்யாணம் பண்ணீங்க?
போதையில் அப்படியே விபத்தாயிருச்சு,
ஐயோ, ஆக்சிடென்டா?
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இப்போ அது வந்து வாயிலா போயிடுச்சு.
எத்தனை வயதா ஓடி இருக்கு? மூணு மாசம்.
நீ ஓடி ஓடி இது பண்ணாத, குழந்தை தான் ஆயிரும்.
ஆகாது, நான் பத்திரமா பாத்துக்கிருவேன்.
ஐயோ சகிக்க முடியல.
உன் பேர் சொல்றதுக்கு பத்திரமா வச்சுக்கிருவேன்.
யாரு பேர் சொல்றதுக்கு?
ஊருக்காரெல்லாம்
பொம்பளையா அடக்கொடக்கமா நீங்க முதல்ல.
ஏன் அடக்க ஒடுக்கமா உன்ன மாதிரி திறந்து விட்டுட்டு வந்துடுறேன்.
அடி பாதகத்தி தொப்புல எங்கடி, தொப்புல எங்க?
நான் மறைச்சு வச்சுக்கிட்டேன் போ.
இந்த மனுஷனுக்கு பொழப்பத்து போய் உன் பின்னாடி அலையிறா இருப்பாரு, கார்த்திகை மாசத்து நாய் மாதிரி.
இது மேடையில இவன் கூட நடிச்சு விட்டு வீட்டுல போய் கஞ்சி குடிக்கிறேன் உம்மட்டுதுடா. இந்தா இப்படியே பல்லையே.
இப்ப தெரிஞ்சிருச்சா உங்களை வச்சனா உன்னை எந்த இடத்துல வச்சிருக்க அப்படின்னு.
தங்கச்சி
இன்னைக்கு வள்ளி அம்மா வர்றாங்க, எல்லாம் திரைத்தோளுக்கு போறோம்.
ஆ ஒரு வயசுக்கு நல்லா இருக்கு.
அண்ணே, அப்பா என்னண்ணே?
அப்பா அம்மாட்ட போயிட்டாரு.
வளகாப்புக்கு
இவன் யாருண்ணே?
நாத்துனா
ஆத்தாடி முகத்தையே காணோம். ஏடி இவளை எங்க புடிச்சீங்க?
அது ஒருத்தன் என் பையில மஞ்சள் பையில கொண்டு வந்தேன், இரநூத்தம்பது ரூபாய்னு கொடுத்தேன். நான் வந்து கங்காரு குட்டின்னு.
அண்ணே
என்ன நாத்தனா?
ரொம்ப அழகா இருக்கீங்க.
என் அழகு, என் அழகு உங்களுக்கும் தெரியுது.
நாளை காலையில நீ நாடகத்தை முடிச்சுட்டு அரவிந்துக்கு போயிரு.
ஏன்னே?
இது அழகா?
இல்லனே, ஒரு பெண்ணை பார்த்து அழகா இருக்குன்னு சொல்ல சொல்ல அவங்களுக்கு வந்து ஆசை கூடுமா அந்த மாதிரி. சரி, இதை எடுத்து வரோமா. அப்பா முத முதல்ல நம்மளை நந்தவனத்துக்கு அனுப்பியிருக்காரு. அதுல கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாண்டுட்டு இந்த பறவைகளை விரட்டலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாத்தா, ஆமா ஆமா.
சுறுசுறுப்பா விளையாண்டுருவோமா? கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர் கேட்கும் மோகனமா?
கல்யாண பந்தலில் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகன் கேட்கும் மோகனமா?
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர் கேட்கும் மோகனமா? தில்லேந்தும் தானவன் தானா, தென்னிலியா காதலிதானா?
தில்லைக்கும் காதலன் தானா, தில்லையா காதலன் தானா?
சொல்லாமல் அள்ளும் மொழியில் கோட்டை கட்டும் பாவலன் தானா? பேசுவது கிளியா, இல்லை தென்னரசி மொழியா? கோயில் கொண்ட சிலையா, கொட்டு மலர் கொடியா? பேசுவது கிளியா, பெண்ணரசி மொழியா?
மன்னாதி மன்னர் கூடும் மாளிகையா, உள்ளம் வண்டாட்ட ரசிகர்கள் கூடும் மண்டபமா. மன்னாதி மன்னர் கூடும் மாளிகையா, உள்ளம் வண்டாட்ட ரசிகர்கள் கூடும் மண்டபமா. வில்லேசும் காவலன் தானா, வில்லேசும் காதலிதானா, வில்லேசும் காவலன் தானா, வில்லேசும் காதலிதானா. கொள்ளாமல் உள்ளம் மொழியில் கோட்டை கட்டும் காவலன் தானா. பேசுவது கிளியா
இல்லை தென்னரசி மொழியா.
கோயில் கொண்ட சிலையா, கொத்து மலர் கொடியா. லாலலலலலலா, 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 லாலலலலலலா. அண்ணே, அந்த பொண்ணை பாருங்க, இங்க வாமா.
அதை நான் பார்த்து பார்த்து எனக்கு தலை கின்னு இருக்குன்னு அரைஞ்சு விடுவேன் அப்புறம்.
அண்ணே, ஆரம்பத்துல உனக்கு பிடிச்சிருந்ததுல இப்ப ஏன் உனக்கு பிடிக்காம போச்சு?
ஐயய்ய,
நாத்தனாருக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு, ஆனா உனக்கு தான் பிடிக்குது இல்ல. சரியான
நீ உல வச்சு அப்படியே ஊதாங்கலையை பிடிச்சி ஊதி
அவ என் கன்னத்துல குத்துறா. நான்
உங்களை முகரைய பாரு. கேத்தா நீ பறைய வெட்டுத்தா
இருக்கட்டும், அப்படியெல்லாம் பேசாதனே. என்னைக்கு இருந்தாலும் அது உனக்கு ஒரு பொண்டாட்டியா இருந்திருக்குல்ல, அந்த நன்றியை நினைச்சு பார்க்கணும்ல.
பொண்டாட்டியா இருந்திருக்கா?
உம்
என்னமோ கார் வாங்கி நான் ஓட்டின மாதிரி சொல்றேன்.
ஏன் நீ கார்ல தானே வச்சு அதை ஓட்டிக்கிட்டு திரிகிற? ஆலோலம் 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 சோ சோ சோ. இது கரெக்டா போறோமா? கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கணுமா? ஆலோலம் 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 சோலோலமே சோலோலமே ஆலோலம் ஆலோலம் ஆலோலமே ஆலோலமே ஆலோலம். சின்ன சிறு பறவைகளா, செம்பருத்தி கூட்டங்களா, ஏசோ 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 சோ சோ. பச்சை நீரே பயிர்களா, பன்னீர் சைக்கும் பறவைகளா, பச்சை நீரே பயிர்களா, பன்னீர் சைக்கும் பறவைகளா. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோலோலமே சோலோலமே சோ.
ஐயா ஐயா ஐயா, பாருங்க, இப்படித்தான் பறவை விரட்டினா அந்த பறவை என்னத்துக்கு தான் ஆகும்? அவுத்து போட்டுக்கிட்டுல விரட்டுறான். அண்ணே, ஆளுக்கு ஒரு பக்கமா நின்று பறவை விரட்டுங்க.
அதுக்கு வேக்காடு தாங்கல. ஆமாத்தா.
இது இது வந்து தவரிசிகள் ஞானிகள் யாரேனும் வரலாம். அப்படி யாராவது வந்தா என்ன கூப்பிடுங்க, மூவர் சேர்ந்து ஆவார் அவரிடம் நல்லா பெறுவோம்.
சேர்த்தா சோ.
சோ போயிட்டு வாங்க. முருகா வரவேண்டும் முருகா, வரவேண்டும் முருகா. இந்த காவல் சிறப்பாக நல்லபடியாக நடப்பதற்கு நீதான் ஐயா உறுதுணையாக இருக்க வேண்டும். வரவேண்டும் முருகா.